بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان tawaba.
ஹஜ் மற்றும் உம்ரா செய்யக்கூடியவர்கள் இஹ்ராம் கட்டுவதற்கென்று நபியவர்கள் 4 எல்லைகளை நிர்ணயம் செய்துள்ளார்கள். அவைகள் துல் ஹுலைஃபா, ஜுக்ஃபா, கர்னுல் மனாசில், யலம்லம். இந்தியாவிலிருந்து செல்பவர்களுக்கு யலம்லம் இஹ்ராமினுடைய எல்லையாகும். நாம் விமானத்தில் செல்வதால் நாம் புறப்படும் போதே இஹ்ராமினுடைய ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும். அந்த எல்லையை அடைந்தவுடன் விமானத்தில் அறிவிப்பு செய்யப்படும். அறிவிப்பு செய்தவுடன் இஹ்ராமிற்கு உடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டும். ஹஜ் மற்றும் உம்ராவும் செய்வதாக இருந்தால் லப்பைக்க ஹஜ்ஜன் வ உம்ரதன் என்று கூற வேண்டும். உம்ரா மட்டும் செய்வதாக இருந்தால் லப்பைக்க உம்ரதன் என்று கூற வேண்டும். ஹஜ்ஜுவுக்காக 3 வகையாக இஹ்ராம் கட்டுதல் வேண்டும். தமத்தோ, கிரான், இஃப்ராத். நம் நாட்டிலிருந்து செல்பவர்கள் தமத்துவ முறையில்தான் இஹ்ராம் கட்டுகிறார்கள். இஹ்ராம் கட்டுவதற்கு நிர்ணயிக்கப்பட்ட எல்லைகளில் முதலில் உம்ராவுக்காக இஹ்ராம் கட்டிக்கொள்ளலாம். இவ்வாறு இஹ்ராம் கட்டியவர்கள் மக்கா சென்று உம்ராவை நிறைவேற்றிவிட்டு இஹ்ராமிலிருந்து விடுபட வேண்டும். இஹ்ராம் இல்லாமல் அவர்கள் மக்காவிலேயே தங்கியிருக்க வேண்டும். துல்ஹஜ் மாதம் 8ஆம் நாள் அன்று மீண்டும் ஒரு தடவை ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்ட வேண்டும். அதன் பிறகு ஹஜ்ஜுடைய கிரியைகளை நிறைவேற்றி முடிக்க வேண்டும். இதற்கு தமத்து என்று கூறப்படுகின்றது. இஹ்ராமினுடைய வார்த்தைகளை சொல்லிவிட்டால் தல்பியா கூற ஆரம்பித்துவிட வேண்டும். இந்த தல்பியாவை கடைசி ஜம்ரத்துல் அகபாவில் கல் எரியும் வரை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தல்பியாவினுடைய வாசகங்கள் என்னவென்றால்,
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.
மக்கா நகருக்குள் வந்து ஹரம் எல்லையை அடைந்ததும் தல்பியாவை நிறுத்திவிட வேண்டும். உள்ளே நுழைந்து tawab செய்ய வேண்டும். ஒரு tawab என்பது 7 முறை சுற்றுவதாகும்.
கஅபாவின் ஒரு மூலையில் ஹஜ்ருல் அஸ்வத் எனும் கருப்புக்கல் பதிக்கப்பட்டுள்ளது. tawaf செய்யும் போது ஹஜ்ருல் அஸ்வத் அமைந்துள்ள மூலையிலிருந்து துவக்க வேண்டும்.
துவங்குவதற்கு முன் அந்த கல்லை தொட்டு முத்தமிட வேண்டும், அல்லது தொட்டு முத்தமிடுவதைப் போல் சைகை செய்ய வேண்டும். அல்லாஹு அக்பர் என்று கூறி ஆரம்பம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறை இந்த இடத்திற்கு வரும்போதும் இதுபோன்று செய்ய வேண்டும். tawaf செய்யக்கூடிய நேரத்தில் ஹிஜ்ர் என்ற அரைவட்டத்தையும் சேர்த்து சுத்த வேண்டும். ருக்னுல் யமானி என்ற மூலையையும் தொட்டு முத்தமிடுவது நபி வழியாகும். ருக்னுல் யமானிக்கும் ஹஜருல் அஸ்வத்துக்கும் இடையே
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதன் வஃபில் ஆஹிரதி ஹஸனதன் வகினா அதாபன்னார்
என்று கூற வேண்டும். tawab செய்து முடித்தவுடன் மகாமே இப்ராஹிம் என்ற இடத்தில் 2 ரக்அத் தொழுவது அவசியம். லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது அந்த இடத்தில் தொழுவது அனைவருக்கும் சாத்தியமாகாது.
அவ்வாறு சாத்தியப்படாவிட்டால் கஅபாவின் எந்த திசையில் வேண்டுமானாலும் தொழலாம்.
அடுத்து சஃபா மர்வா எனும் குன்றுகளுக்கிடையே ஓடுவது. சஃபா என்ற மலை அருகில் நின்று கொண்டு
இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷஆஇரில்லாஹ் என்று கூற வேண்டும். அதன் பிறகு சஃபாவில் நின்று கஅபாவை முன்னோக்கி லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தா அன்ஜஸ வஅதா வநஸர அப்தா வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தா என்று 3 முறை கூறி அவற்றிற்கிடையே துஆ செய்ய வேண்டும்.
பிறகு சஃபாவிலிருந்து இறங்கி மர்வாவை நோக்கி செல்ல வேண்டும். சஃபாவிற்கும் மர்வாவிற்கும் இடையில் சமதள பரப்பில் ஓட வேண்டும். இதற்கு அடையாளமாக பச்சை நிற லைட் வைத்துள்ளனர். அந்த 2 லைட்டிற்கும் இடையில் ஓட வேண்டும். மீதி இடங்களில் நடந்து செல்ல வேண்டும். மர்வாவை அடைந்ததும் கிப்லாவை நோக்கி சஃபாவில் செய்தது போன்றே மேற்குறிப்பிட்ட வாக்கியத்தை 3 தடவை கூறி அவற்றுக்கிடையே துவா செய்து பிறகு அங்கிருந்து சஃபாவை நோக்கி திரும்ப வேண்டும்.
சஃபாவிலிருந்து மர்வாவிற்கு செல்வது 1 ஆகும். மர்வாவிலிருந்து சஃபாவிற்கு செல்வது 2 ஆகும். இவ்வாறு 7 தடவை சஃபா மர்வாவிற்கு மத்தியில் ஓட வேண்டும். சஃபாவில் துவங்கி மர்வாவில் முடிக்க வேண்டும். மேற்கூறப்பட்டவாறு tawab மற்றும் சயி ஆகியவற்றை நிறைவேற்றிவிட்டால் உம்ரா நிறைவேறிவிடுகின்றது. பிறகு ஆண்கள் தலையை மழிக்க வேண்டும். அதுவே சிறந்ததாகும். கத்தரித்தும் கொள்ளலாம். பெண்கள் சிறிதளவு தலைமுடியை கத்தரித்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் உம்ரா முடிவுக்கு வருகின்றது. துல்ஹஜ் பிறை 8 பகலில் லுஹர், அசர் ஆகிய தொழுகைகளையும், 9ஆம் இரவில் மகரிஃப், இஷா, காலை ஃபஜ்ர் ஆகிய தொழுகைகளையும் மினாவில் நிறைவேற்ற வேண்டும். அடுத்து அரஃபா. 9ஆம் நாள் சூரியன் உதயமானதும் மினாவிலிருந்து அரஃபாவை நோக்கி செல்ல வேண்டும். செல்லும் வழியில் தக்பீரும் தல்பியாவும் கூற வேண்டும். அரஃபாவில் பிறை 9 பகல் லுகரையும் அசரையும் ஜம்மு செய்து சேர்த்து தொழ வேண்டும். அதற்கு முன் நிகழ்த்தப்படும் குத்பா உரையை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். இந்த உரை நிகழ்த்தப்படக்கூடிய நேரத்தில் அரஃபா எல்லைக்குள் இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் ஹஜ் செய்தவராக ஆக மாட்டீர்கள். அடுத்து முஸ்தலிஃபா. சூரியன் மறைந்ததும் பிறை 10 இரவில் முஸ்தலிஃபாவுக்கு சென்று அங்கு ஒரு பாங்கு 2 இக்காமத்து கூறி மகரிப் இஷாவை ஜம்மு செய்து தொழ வேண்டும். ஃபஜ்ர் நேரம் வரை தங்க வேண்டும். ஃபஜ்ர் நேரமானதும் சுபுகு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு மஷ் அருள் ஹராம் என்ற இடத்தை அடைந்து கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹுவிடம் தேவைகளை கேட்க வேண்டும். மேலும் அந்த இடத்தில் அல்லாஹுவை போற்றி புகழ வேண்டும். அதிகாலை நேரம் நன்கு வெளுக்கும் வரை திக்ர் துவாக்களில் ஈடுபட வேண்டும். அடுத்து mina. முஸ்தலிஃபாவிலிருந்து மினாவுக்குள் நுழையும் போது இடப்புறமாக ஜம்ரத்துல் அகபா எனும் இடம் அமைந்துள்ளது. துல்ஹஜ் 10ஆம் நாள் காலையில் முஸ்தலிஃபாவிலிருந்து புறப்பட்டு மினாவை அடைந்ததும் ஜம்ரத்துல் அகபா என்ற இடத்தில் மட்டும் 7 கற்களை எறிய வேண்டும். ஒவ்வொரு கல்லை எறியும் போதும் தக்பீர் கூற வேண்டும். 7 கற்களை எறிந்தபின் கிப்லாவை நோக்கி நின்று கொண்டு இரு கைகளையும் உயர்த்தி நீண்ட நேரம் துவா செய்ய வேண்டும். எரியப்படும் கற்கள் விரல்களால் சுண்டி விளையாடும் அளவுக்கு சிறியதாக இருக்க வேண்டும். அடுத்து குர்பானி. 10ஆம் நாள் அன்று ஜம்ரத்துல் அகபாவில் கல்லெறிந்ததும் ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகியவற்றில் எதையேனும் குர்பானி கொடுக்க வேண்டும். பெண்கள் தலைமுடி சடையின் நுனியை கத்தரிக்க வேண்டும். ஆண்கள் தலையை மழித்தல் சிறந்தது.
அடுத்து மக்கா. தலையை மழித்தபின் மக்காவுக்கு புறப்பட்டு மீண்டும் tawab அல் இஃபாலா எனும் tawab செய்ய வேண்டும். இது tawab ஜியாரா எனவும் கூறப்படுகிறது. இதில் 7 சுற்றுகளிலும் நடந்துதான் செல்ல வேண்டும். சுற்றியதும் மகாமு இப்ராஹிமில் 2 ரக்அத் தொழ வேண்டும். சஃபா மர்வாவில் சயி செய்ய வேண்டும். இப்போதுதான் முழுமையாக இஹ்ராமிலிருந்து ஒருவர் விடுபடுகிறார். இஹ்ராம் காரணமாக அவருக்கு தடுக்கப்பட்ட யாவும் இப்போது முதல் ஹலால் ஆகின்றது. அடுத்து mina. பிறகு மினாவுக்கு திரும்பி அங்கு பிறை 11ஆம் இரவில் தங்க வேண்டும். ஜம்ரத்துல் அகபா, ஜம்ரத்துல் உஸ்தா, ஜம்ரத்துல் ஊலா ஆகிய 3 ஜம்ராக்களில் சூரியன் உச்சி சாய்ந்ததும் கல்லெறிய வேண்டும். அகபா, உஸ்தா, ஊலா ஒவ்வொன்றிலும் 7 கற்களை தக்பீர் கூறி எறிய வேண்டும். அகபாவில் 7 கற்களை எறிந்த பிறகு கிப்லாவை முன்னோக்கி துவா செய்ய வேண்டும். அவ்வாறே உஸ்தாவில் எறிந்த பிறகும் கிப்லாவை முன்னோக்கி துவா செய்ய வேண்டும். அன்று மாலை, அதாவது 12ஆம் இரவில் மினாவில் தங்க வேண்டும். 12ஆம் நாள் பகல் முந்தைய நாள் எரிந்தது போன்று உச்சி சாய்ந்ததும் 3 ஜம்ராக்களிலும் கல்லெறிய வேண்டும். அன்றே கிளம்ப வேண்டும் எனில் சூரியன் மறைவுக்கு முன்னால் புறப்பட வேண்டும். 13ஆம் நாள் புறப்பட வேண்டும் எனில் இரவில் மினாவில் தங்க வேண்டும். 13ஆம் நாள் பகல் ஏற்கனவே 2 நாள்கள் எரிந்தது போன்று உச்சி சாய்ந்ததும் 3 ஜம்ராக்களிலும் கல்லெறிய வேண்டும். தவாஃபுல் விதா, விடைபெறும் தவாஃப். பிறை 13இல் மக்காவிலிருந்து கிளம்பினாலோ அல்லது அதற்கு பிறகும் மக்காவிலேயே தங்கியிருந்தால் எப்போது கிளம்புகிறோமோ அப்போது இறுதியாக தவாஃபுல் விதா செய்ய வேண்டும். இதில் சையி செய்ய வேண்டியதில்லை.
காபாவை மட்டும் 7 சுற்றுக்கள் சுற்றி மகாமு இப்ராஹிமில் 2 ரகாத்துகள் தொழுதால் போதுமானது.
மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் தவாஃபுல் விதா செய்யாவிட்டால் குற்றமில்லை.
الله أكبر.